இன்றைக்கி நம்ம சேனலில் வெல்லத்தை யூஸ் பண்ணி எப்படிலாம் அழகு பொருட்கள் தயாரிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நீங்கள் அச்சு வெல்லம் இல்லைன்னா பெரிய வெல்லம், அந்த உருண்டை வெல்லத்தை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். இந்த வெல்லம் யூஸ் பண்ணி செய்கிற எல்லா ஃபேஸ் மாஸ்க்குமே நல்லா ஒன் மந்த்லேயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வெல்லத்தில் வந்து வைட்டமின் சி அப்படின்ற ஏராள சத்துக்கள் இருக்கிறனால ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் யூஸ் ஆகுது. இது நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த நஞ்சுக்கள் எல்லாம் வெளியேற்றதுக்கும் யூஸ் ஆகுது. ஃபஸ்ட் நம்ம கடலை மாவு கூட வெல்லத்தை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெல்லமும் கடலை மாவும் சேர்த்து நம்ம தயாரிக்கிற இந்த இது வந்து நம்ம சருமத்தில் இருக்கிற கெட்ட செல்கள்லாம் நீக்கவும் நம்மளோட கலரை க்ளோவாக்கவும் யூஸ் ஆகுது. இது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் நல்லா க்ளோவாக வலுவலுன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு இதை எப்படி ரெடி பண்ணுறது, எந்த அளவில் மிக்ஸ் பண்ணி என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்றத பார்த்துருவோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தூளாக்கின வெல்லம், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கெட்டியாக பேஸ்ட்டு போல் தயாரித்து ஃபேஸில் அப்படியே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபேஸில் இருக்கிற அந்த டார்க்காக இருக்கிற டாட் டாட்டாக இருக்கிறது எல்லாமே போயிடும். நெக்ஸ்ட் நம்ம இந்த வெல்லத்து கூட தேனும் மஞ்சத்தூளும் சேர்த்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். இந்த தேன், வெல்லம், மஞ்சத்தூள் இதெல்லாம் முகத்தில் இருக்கிற பரு, அப்புறம் நம்ம ஸ்கின் வந்து ஆயிலியாக தெரிகிறது, இது எல்லாத்தையும் போக்குறதுக்கு யூஸ் ஆகுது. வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வெல்லம், ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்தோம் அப்படி வச்சுருந்துட்டு கழுவுனோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் நல்லா க்ளோவாக தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவதாக வெல்லமும் பாதாம் ஆயிலும் சேர்த்து எப்படி தயார் பண்ணுறது ஒரு க்ரீம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஃபேஸ்க்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாத்தையும் கொடுத்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறது மாதிரி வச்சுக்கணும். இதை நம்ம தொடர்ந்து த்ரீ வீக்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். வாங்க இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நல்லா பொடித்த வெல்லத்தோட ஒரு ஸ்பூன் பால் சேர்த்து அது கூட அப்புறம் ஒரு ஸ்பூன் பாதாம் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணணும். இது ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் கழுவணும் அப்படின்னா நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம கற்றாழை ஜெல்லும் வெல்லமும் சேர்த்து எப்படி ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த கத்தாழை ஜெல்லு வந்து ஸ்கின்னில் இருக்கிற எரிச்சல், அலர்ஜி, வெடிப்பு, வீக்கம் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துருவோம் வாங்க. இந்த வெல்லம் கத்தாழை பேஸ்ட் எப்படி செய்கிறது அப்படின்றதுனா, நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கிட்டு அதில் அதுக்கு ஈக்குவலான அளவு கத்தாழை ஜெல்லை எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும்.